So அடுத்த round consist of, it has totally எவ்வளோ கார்ட்ஸ்னா, it has again 12 cards. So எல்லாருக்குமே அதே இப்போ வந்து சான்ஸ் எப்படி இருக்குன்னா, first Ranganatha Priya will play, second Malolan will play, third will be Dashant, fourth is Samudan, and last will be Aksharan. Hope the players are clear. Okay. இப்போ ஃபர்ஸ்ட் annotation remote control யார் கொடுக்கலாம்னா ரங்கநாத பிரியா. ரெடியா கண்ணா?
ஆ அக்கா, நான் பண்ணவா?
ஆ, நீ சொல்லலாம் கண்ணா. You can tell. You can tell Kanna. Deva Perumal. Srirangam. Okay. Next player is Malolan. So உனக்கு நான் ஸ்கிரீன் கண்ட்ரோல் கொடுக்குறேன் கண்ணா.
சரிக்கா.
You can play Kanna.
ஓகேக்கா.
Which place did Swami Ramanujar learn from Yadava Prakasar?
நான் அது
அதாவது எந்த பிளேஸ்ல இருந்து ராமானுஜர் யாதவ பிரகாசர்டேந்து கத்துண்டார், போய் கத்துண்டார்ல, அது எந்த இடம்? அது ஆன்சர் சொல்லாதே, நெக்ஸ்ட் க்ளூ சூஸ் பண்ணு கண்ணா. ஓகே, அந்த பிக்சர் என்னன்னு எல்லாரும் பார்த்துட்டேலா? ஓகே.
பாத்துட்டோம் அக்கா.
ஹா, நெக்ஸ்ட் தஷாந்த். தஷாந்த், நீ வந்து ஜஸ்ட்
அக்கா, நான் பார்க்கல.
Okay. Aksharan, hope you saw. Okay.
ஓகேக்கா.
Dashanth. Dashanth, நீ பண்ணலாம் கண்ணா. ஓகே. ஸோ இந்த ராமானுஜர் எந்த இடத்து?
No.
Excellent, excellent. So ஆனா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ரங்கநாத பிரியா தான் ஃபர்ஸ்ட் க்ளூ கண்டுபிடிச்சா. ஸோ நம்ம ரங்கநாத பிரியாக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ரங்கநாத பிரியா, ஆன்சர் பண்ணு. இத பத்தி ஏதாவது ஷேர் பண்ணுமா உனக்கு?
அக்கா, இது வந்து தானான திருமேனின்னு பேர் இருக்கு இந்த எம்பெருமானாருக்கு. அதாவது எம்பெருமானார் பரமபதிச்சோனே அப்படியே அவரோட விக்கிரகம் வந்து வெளில வந்துடுது. ஆனா அத வந்து எம்பெருமானார் சன்னதியில மண்ணுக்குள்ள வச்சிருக்கா. அப்புறம் இன்னொரு விக்கிரகத்தை வந்து நம்ம சேவிக்கிற எம்பெருமானாரா வச்சு.
ஸ்ரீரங்கத்துல.
Excellent, excellent. Next, Dashanth, உனக்கு ஏதாவது, தஷாந்த், வேற ஒன்றும் கிளிக் பண்ணக்கூடாது கண்ணா. உனக்கு வேற ஏதாவது சொல்லணுமா இந்த பிக்சர் பத்தி?
கோவில்ல நிறைய சீர்த்தங்கள் பண்ணார்.
Okay.
சீர்திருத்தங்கள் பண்ணார்.
Okay, next is Amudhan. Amudhan, you can click Kanna. Deva Perumal. Adisheshar. Okay. Next Amudhan chance கொடுக்கலாமா? அமுதன் ஆயிடுத்து. அக்ஷரன். அக்ஷரன், you can click Kanna. Varadaraja Perumal, Perundevi Thayar. Govindan was also known as. Okay. Next, again back to Ranganatha Priya.
அக்கா, பண்ணவா?
நீ பண்ணலாம் கண்ணா. Who is also known as Tyagaraja Perumal? Deva Perumal. Okay. So Deva Perumal clue first யார் தொட்டானா ரங்கநாத பிரியா தான். You can only explain Kanna.
அதாவது அவர் தியாகராஜன் பேர் எப்படி வந்ததுன்னா, எம்பெருமானார் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கும் போது ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாளால அவரால பிரிஞ்சு இருக்க முடியல. அதனால அவர் வந்து தேவ பெருமாள்கிட்ட போய் கேட்டா ராமானுஜரை கொடுத்துருக்கோன்னு. அதுக்கு தேவப்பெருமாள் வந்து கொடுத்துட்டார். அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தான் கொடுத்தார். ஆனா அவர் தியாகம் பண்ணிட்டார். அதனால தியாகராஜன்.
Excellent, excellent explanation. Next chance goes to Malolan. Malolan, you can click two clues, Kanna.
ஓகேக்கா.
ஹா. உள்ளங்கை கொணர்ந்த நாரணர். ஓகே, இது ஃபர்ஸ்ட் யாரு கிளிக் பண்ணானா இந்த கொஸ்டின்? அக்ஷரன். அக்ஷரன், இதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் சொல்லு கண்ணா.
அக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
அக்ஷரன், அக்ஷரன் ஃபர்ஸ்ட் பண்ணா.
அக்கா, அந்த எம்பார் வந்து அந்த குளிச்சுட்டு எழுந்திருக்கும் போது என்னது, அந்த யாதவ பிரகாசர் வந்து நிறைய மேஜிக்லாம் பண்ணுவார். அதனால இது ஒரு சிவலிங்கம் மாதிரி அவர்கிட்ட கொடுத்துட்டு, உனக்கு சிவபெருமானே உனக்கு அனுகூலம் பண்ணிருக்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறார். அப்புறமா தான் உள்ளங்கை குளிர்ந்த நாயனார்னு அவருக்கு பேர் வந்தது.
Excellent, excellent. Malolan, இதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவா சொல்ல விரும்புறியா?
ஆமா.
சொல்லு கண்ணா.
கோவிந்தன் வந்து குளிச்சிட்டு வரும்போது யாதவ பிரகாஷர் நினைச்சார், இந்த கோவிந்த் ராமானுஜர் போயிட்டார், ஆனா இந்த கோவிந்தன் வந்து ரொம்ப பெருமாள் மேல ரொம்ப இது பண்றான் அப்படின்னு யாதவ பிரகாஷர் நினைச்சிட்டார். வந்து இவனை ஏதா வந்து வேற ஏதா இவனை பெருமாள் அவ்வளோ மேல அவ்வளோ பக்தி இருக்கிறதுனால அதுல இருந்து எப்படியாவது வெளில கொண்டு வரணும் அப்படின்னு யாதவ பிரகாஷர் நினைச்சார். அதனால ஒரு சிவலிங்கம் எடுத்து ஒரு ரிவர்ல அவர் பாத் பண்ணும்போது வச்சுட்டார். அப்புறம் கோவிந்தனா அதை எப்படியோ கோவிந்தனா அந்த சிவலிங்கத்தை தொட வச்சுட்டார். அப்புறம் அவர் எடுத்துட்டார். அப்புறம் கோவிந்தன் யாதவ பிரகாஷர் சொல்லுவார், இங்க பாரு, சிவபெருமானே உனக்கு வந்து இந்த சிவலிங்கத்தை வச்சிருக்கார், அப்பனா நீ போய் சிவபக்தன் ஆகணும் அப்படின்னு யாதவ பிரகாஷர் சொல்லுவார். அப்புறம் கோவிந்தனுக்கு உள்ளங்கை கொணர்ந்த நாயனார் அப்படின்னு பேர் அந்த மாதிரிதான் வந்தது. ஏன்னா அவர் உள்ளங்கை வச்சு லிங்கத்தை கொண்டு வந்து எடுத்துன்னு வந்தார்.
சூப்பர், எக்ஸலண்ட் எக்ஸ்பிளனேஷன், இன் டீடைலா கொடுத்திருக்க. எக்ஸலண்ட் கண்ணா. ஓகே, இப்ப நெக்ஸ்ட்.
அக்கா.
ஆ.
அக்கா, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மட்டும் சொல்லணும்னு அது மட்டும்.
இல்ல கண்ணா, நம்ம அடுத்த வால் சான்ஸ் கொடுக்கணும். We are running out of time. You have told, ஓகேவா? நெக்ஸ்ட் கண்ட்ரோல் நம்ம யார் கொடுக்கலாம்? தஷாந்த். தஷாந்த் ரெடியா கண்ணா? நீ பண்ணு கண்ணா. தஷாந்த், ஸ்கிரீன் கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இல்லாட்டா அக்கா பண்ணட்டுமா?
என்னால ஸ்கிரீன் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஹா, பண்ணு கண்ணா, கிளிக் பண்ணு ஃபாஸ்ட்.
செகண்ட் ரோல ஃபோர்த்துக்கா.
செகண்ட் ரோல ஃபோர்த், இதுதான் கண்ணே கண்ணா?
ஆமாக்கா.
ஆ, ஓகே. திருப்புட்குழி, அப்புறம்?
தேர்ட் ரோல செகண்ட்.
தேர்ட் ரோல செகண்ட், இதா கண்ணா?
ஆமாக்கா.
Ramanuja was incarnation of. Okay, அடுத்தது வந்து அமுதனுக்கு chance. Amudhan, you can control the screen.
அமுதன்.
பண்ண முடியல, சொல்லட்டுமா?
என்ன கண்ணா?
நான் பண்ண முடியலனால நான் சொல்லட்டுமா?
நீ சொல்லலாம். Yes. In which place did Swami Ramanujar learn from Yadava Prakasar? அதாவது எந்த இடத்தில்? திருப்புட்குழி. ஓகே, இந்த
அக்கா, நான் சொல்லட்டுமா?
ஒரே நிமிஷம் கண்ணா. Yes, you can only answer.
இப்ப வந்து ராமானுஜர் வந்து திருப்பி தன்னோட அப்பா கேசவ சோமயாஜி பரமபரிச்சதுனால ஸ்ரீபெரும்புத்தூர் விட்டுட்டு காஞ்சிபுரம் வந்துடுறார். காஞ்சிபுரத்துல வந்து நம்மகிட்ட யார்கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி விசிஷ்ட அத்வைதத்தை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது அப்ப வந்து இவருக்கு கிடைக்கிறது திருப்புட்குழியில யாதவ பிரகாசர் அப்படின்னு இருக்க அத்வைதம் இருக்கு. அதனால அத்வைதத்தை பத்தி தெரிஞ்சுண்டா விசிஷ்ட அத்வைத இந்த மாதிரி டிபேட் வந்தா நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் யாதவ பிரகாசர்கிட்ட கிளம்புறார். அப்ப வந்து தம்பி கோவிந்தனுக்கும் தெரிஞ்சு மதுரமங்கலத்துல இருந்து இவரும் வந்து யாதவ பிரகாசர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கிறார். அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் வந்து இவ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து எப்பவுமே போவா.
Excellent, excellent. Next we go to Aksharan. Aksharan, நீ ஸ்கிரீன் கண்ட்ரோல் பண்ணலாம் கண்ணா.
ஓகேக்கா.
Who were the tribal couple? அதாவது அந்த வேடுவன் வேடுவத்தி வேஷம் தரித்து யார் வந்தா? ஓகே, இந்த க்ளூக்கு நீ தான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண, so you can only explain கண்ணா.
ஓகேக்கா. அக்கா, அந்த ராமானுஜர் வந்து வழி தேடி போகிறப்ப அப்படியே அவருக்கு கண் வழி தெரியல. அப்புறமா கால்ல நிறைய முள்ளு குத்துறது, அப்புறமா ரொம்ப தாகம் எடுக்கிறது, பசிக்கிறது. அதனால அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறார். அப்புறமா அங்க கொஞ்ச நேரம் எழுந்து பாக்குறப்ப இது பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாளும் வேடன் வேடுவச்சியா வர்றா. அப்புறமா தான் இது என்னாச்சு அப்படின்னு கேக்குற என்னது அப்புறம் அந்த அப்புறம் அவ ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கா. அந்த வேடுவன் வேடிச்சி, அதாவது பெருந்தேவி தாயாரும் வரதராஜ பெருமாளும் ராமானுஜரும் அந்த மூணு பேரும் நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ வந்து எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்னதுன்னா, எனக்கு இப்ப வழி தெரியலப்பா, அதனால பகலாகட்டும் அப்புறமா நான் தண்ணி குடுக்கறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போதான் பகல் ஆயிடுத்து. ஃபர்ஸ்ட் தண்ணி கேட்கறார், போய் எடுத்துன்னு வர்றார். திருப்பியும் தண்ணி கேட்கறார், போய் எடுத்துன்னு வர்றார். தேர்டாவது தடவை போய் தண்ணி கேட்கறப்ப அந்த வேடுவன் வேடிச்சி, அதாவது பெருமாளும் தாயாரையும் காணும். அப்புறம் அந்த காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டார். அப்புறமா எங்க இது என்ன ஊரா அப்படின்னு கேட்டார். இங்க புண்ணியகோட்டி விமானத்தை பார்த்தாலே தெரியலையா இது என்ன ஊர்னு. அப்புறமா தான் அவருக்கு தெரியுது, அவர் வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டார். அப்போதான் தெரியுது இந்த ரெண்டு பேரும் வேடுவன் வேடச்சி வந்து வேடன் வந்து வரதராஜ பெருமாளும் வேடச்சி வந்து பெருந்தேவி தாயாரும் பெருந்தேவி தாயாரும் அவருக்கு தெரியுது.
Excellent, excellent, super, crystal கிளியரா ஸ்டோரி சொல்லிட்டேன். So next chance will go to Ranganatha Priya. So the finishing round நீ செலக்ட் பண்ணலாம் கண்ணா. ஓகே, ஆனா இந்த ஆதிசேஷர் வந்து அமுதன் தான் கிளிக் பண்ணா, so he will get the chance.
Thirukkachi Nambi வந்து காஞ்சிபுரத்துக்கு போகும்போது எப்பவுமே வருவார் இவ ஆத்துக்கு. அப்ப வந்து கேசவ சோமயாஜிக்கும் காந்திமதிக்கும்
ஆஹா கண்ணா, கொஸ்டின் வந்து who Ramanuja was the incarnation of what? Adisheshar.
அக்கா, நான் சொல்றேன்க்கா அந்த இது.
ஓகே கண்ணா, ஓகே.
அப்ப வந்து இவளுக்கு கவலை இருக்கும், அதாவது தனக்கு குழந்தைகளே இல்ல அப்படின்னு கவலை இருக்கும். அப்ப அவளுக்கு தெரிய வந்தது, திருக்கச்சி நம்பி வந்து காஞ்சிபுரத்துல வந்து பெருமாள் கூட பேசுவாரு, இவாள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்கச்சி நம்பி வரும்பொழுது காந்திமதியும் கேசவ சோமயாஜியும் வந்து நான் என்ன பண்ணட்டும், நீ போய் பெருமாள்கிட்ட கேக்குறியா அப்படின்னு சொல்லி இவாள்கிட்ட சொல்றா. இவரும் உடனே பெருமாள்கிட்ட போய் கேக்குறார், இந்த மாதிரி இவ கேக்குறா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. பெருமாள் சொல்றார், நீ வந்து அவள்கிட்ட போய் சொல்லு, திருவல்லிக்கேணியில போய் புத்திர காமேஷ்டி யாகம் பண்ண சொல்லு, நானே ஒரு ஆதிசேஷனோட அம்சத்துல நானே திரு அவதாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். இவரும் சரின்னு சொல்லிட்டு இவாள்கிட்ட போய் சொல்றார். இவாளும் உடனே அதாவது திருவல்லிக்கேணிக்கு கிளம்புறார். திருவல்லிக்கேணி போயிட்டு அந்த புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு காந்திமதிக்கும் கேசவ சோமயாஜிக்கும் ராமானுஜர் வந்து சித்திர சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில 4/4/1017 ஆண்டு வியாழக்கிழமை தேர்ஸ்டே அன்னைக்கு சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்துல திரு அவதார ஆதிசேஷமோட அம்சமாக திரு அவதாரம் செய்கிறார்.
Excellent. Excellent. You're directly promoted to the final round with 5.5 with the highest score. So Amudhan தான் இந்த ரவுண்டோட winner. Second is Ranganatha Priya with 5 points. She'll also be entering the finals. And the third place is to Aksharan, who will be entering the final level. Unfortunately, Malola and Dashant சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஆனா என்ன பண்றது, only three people can go to finals. So excellent performance Kanna. So நம்ம ஃபைனல் ரவுண்டை இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்கலாம்.